பெண் குழந்தைகள் எந்தெந்த கிழமையில் பிறந்தால் நன்மைகள்? ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் ஆதிக்கம் சூரியன். தலைமை பண்பு, கபீரம், பிரகாசமான புகழ். இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த ஸ்தானத்தை அடைவார்கள். திங்கட்கிழமை பிறந்தால் ஆதிக்கம் சந்திரன். அமைதி, மென்மை, கனிவு, கற்பனைத்திறன், குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தால் ஆதிக்கம் செவ்வாய். தைரியம், துணிச்சல், ஆற்றல், விவாதம், சவால்களை சந்திக்க தயங்காத சுறுசுறுப்பானவர்கள். புதன்கிழமையில் பிறந்தால் ஆதிக்கம் புதன். அறிவு, புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், நகைச்சுவை, கல்வியிலும் தகவல் தொடர்பிலும் சிறந்து விளங்குவார்கள். வியாழக்கிழமையில் பிறந்தால் ஆதிக்கம் குரு. ஞானம், நற்குணம், அதிர்ஷ்டம், நல்லொழுக்கம். இவர்கள் பிறக்கும் குடும்பத்திற்கு செல்வத்தையும் கௌரவத்தையும் தருவார்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தால் ஆதிக்கம் சுக்கிரன். செல்வம், அழகு, கலை, மகிழ்ச்சி, வசதியான வாழ்க்கை. பெண் குழந்தைகளுக்கு மிகவும் சுபமான கிழமையாக கருதப்படுகிறது. சனிக்கிழமை பிறந்தால் ஆதிக்கம் சனி. உழைப்பு, கடின ப கடினமான பயிற்சி, பொறுமை, நீதி உணர்வு, தாமதமான வெற்றி கிடைத்தாலும் நிலையான வாழ்க்கையை பெறுவார்கள். இவை யாவும் பல நூற்றாண்டுகளுக்கு நிலவி வரும் பொதுவான ஜோதிடம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி. நாளை தொடரும்.